அன்னை மரியாளின் உறவு நம்மிடத்தில் இல்லை என்றால் நமக்கு மீட்பில்லை. இதுதான் சிசிசி கூறும் உண்மையான கருத்து. என்ன என்று சொன்னால், கடவுளின் தாய், கடவுளிடத்தில் எனக்கு உறவு வேண்டும் என்றால் அன்னை மரியாளிடத்திலும் எனக்கு உறவு வேண்டும். ஆடு பகை குட்டி உறவு என்பது போன்ற ஒரு பழமொழி நம்மிடத்தில் சொல்வார்கள் அல்லவா? அந்த சூழ்நிலை தான். அப்படியெல்லாம் நமக்கு மீட்பு கிடைக்க வாய்ப்பில்லை. நமக்கு கடவுளிடத்தில் உறவு வேண்டும் என்றால் கடவுளுடைய தாய் என்று அழைக்கக்கூடிய, கடவுள்னா தந்தையாகிய கடவுள் அல்ல, சுதனாகிய கடவுள், அவரும் கடவுள் தான். அதனால் மூவர் கடவுள்னு வரும்போது அந்த கடவுள் என்ற நபர், ஒரே கடவுள் என்ற நபருக்கும் தாய், அதான் முடிவெடுத்திருக்கிறது திருச்சபை. இயேசுவின் தாய் அப்படின்னு பிரிச்சு சொல்லக்கூடாது, கடவுளின் தாய் என்றுதான் சொல்ல வேண்டும் என்று திருச்சபை முடிவெடுத்திருப்பதால் தியோடோக்கஸ் அப்படின்னு சொல்வார்கள். அந்த முடிவு படி அன்னை மரியாளின் உறவு ஒருவருக்கு இல்லை என்றால் அவருக்கு மீட்பு இல்லை. அதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும், அதை உணர வேண்டும். இந்த உணர்வு இல்லாதவர்கள் தான் பிரேஸ் த லார்டு சொன்னால் தவறு இல்லை என்று சொல்வார்கள். தவறு தான், மனித சட்டத்தின் அடிப்படையில் தவறே இல்லை. மனித சட்டம் என்பது கடவுளுக்கு எதிரானது. மார்க்கு 7:7 படி அந்த கடவுளுக்கு எதிரானதை நாம் செய்கிறோம் என்றால் அது தவறு தானே. அப்படி பார்க்கணும். மனித சட்டத்தின் அடிப்படையில் யாரை திட்டுது போகுது? திட்டல, கடவுளை புகழுது, புகழட்டும், பிரச்சனை இல்லை. அது உன்னை நீ செய்யும் பாவத்திலிருந்து மீட்டு விடுமா அப்படின்னா என்ன? கிறிஸ்தவர்கள் என்று சொல்லக்கூடிய லட்சக்கணக்கான மற்ற சபைகள் இருக்கின்றன, ஒன்றொன்றும் வெவ்வேறு நம்பிக்கையில். அதில் இருக்கும் அனைத்து சபைகளுமே இயேசுவை புகழ்கிறது, இயேசுக்கே புகழ் என்று சொல்கிறது. அப்படின்னா அவங்க தவறே செய்யலையா? அந்த வார்த்தையை அவங்க மீட்டு விடுமா? நற்கருணை ஆண்டவர் தேவையில்லையா? உடன்படிக்கை தேவையில்லையா? கடவுள் குடும்பத்தை நம்ப வேண்டும் என்ற தேவையில்லையா? சிசிசியை நம்ப வேண்டும் என்ற தேவையில்லையா? வெறும் இயேசுக்கே புகழ் என்ற வார்த்தையை நம்ம மீட்டு விடுமா? மீட்காது. அதான் பயனற்ற இருளின் செயல் என்று பார்த்தோம் எபேசியர்ல, எபேசியர் 5வது அதிகாரத்தில் தான். அந்த பயனற்ற இருளின் செயல் குற்றமென எடுத்து காட்டுங்கள் பவுலடியார் சொல்கிறார். அதான் பயனற்றது. பிரேஸ் த லார்டு என்பது பயனற்ற ஜெபம், நம்ம மீட்க முடியாத ஜெபம், மீட்பை கெடுக்கும் ஜெபம். ஏனென்றால் நாம் உணர்வற்றவர்கள் என்று காட்டக்கூடிய ஜெபமாக இது இருக்கிறது. அதனால் உணர்வு என்பது வேண்டும். அன்னை மரியாளை நம்முடைய தாய் என்று உணர்ந்து பார்க்க வேண்டும். அதை நேற்று நிகழ்ச்சியில் பார்த்தோம். என்ன பார்த்தோம் என்றால், அன்னை மரியாள் என்பது இயேசுக்கு கொடுக்கப்படும் பெயர். எந்த இயேசுக்கு? அந்த கடவுளின் குடும்பத்தை ஒன்று சேர்த்திருக்கும் இயேசு. அதான் கத்தோலிக்க திருச்சபை. அந்த இயேசுவின் மறைவுடல்.
மரிய உடலுக்கு என்ன பெயர் என்றால் மரியாள், ஐகான் ஆஃப் the church, திருச்சபையின் அடையாள வார்த்தை. இந்த அடையாள வார்த்தையை நாம் வாழ்த்துவதுதான் கடவுளின் குடும்பத்தின் மீது நம்பிக்கை இருக்கிறது என்றும் அதில் இருக்கக்கூடிய உணர்வு என்னிடம் இருக்கிறது என்றும் வெளிப்படுத்தும் செயலாக இருக்கிறது.